இந்த பதிவுல பாருங்க, இது வந்து இதுதான் வந்து T N P S C new syllabus. New சிலபஸ்ல புதிய பாடத்திட்டம். இதுல பார்த்தீங்கன்னா பகுதி ஆ பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம். இதுல பார்த்தீங்கன்னா அலகு அஞ்சு பாருங்க, அலகு அஞ்சு அதாவது யூனிட் ஃபைவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இதிலிருந்து இருபது கேள்வி தெளிவாக கொடுத்துட்டாங்க. யூனிட் ஃபைவ் வந்து இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் வந்து இருபது கேள்வி. அதுல இந்திய பொருளாதாரத்தினுடைய பேஸ் பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்றது, விலைவாசி குறையிறது. அப்ப இந்த விலைவாசி எப்ப ஏறும் எப்ப குறையும் அப்படின்றத ஒரு பேசிக்கா நான் சொல்றேன். இந்த கருத்து வந்து கூற்று காரணம் பொருந்தா சொல்லு எல்லா டைப்லையும் வரும். இப்போ பொதுவாக நீங்க வந்து சமீப காலமாக கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரு சீசன் வந்தா வெங்காய விலை என்ன ஆகுது, கிலோ நூத்தி இருபது ரூபா போகுது. அப்புறம் ஒரு சீசன் வந்தா வெங்காயம் என்ன விற்குது, கிலோ இருபது ரூபாய் விற்குது, பத்து ரூபாய் விற்குது, ரெண்டு எடுத்துக்கும். அதே போல தக்காளி, தக்காளி ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபாய் விற்குது. அப்புறம் டபால்னு கீழே வந்து பத்து ரூபாய் விற்குது, அஞ்சு கிலோ நூறு ரூபாய், அஞ்சு கிலோ நூறு ரூபாய் விற்கிறான். இது ஏன் வருது? இந்த விலைவாசி ஹையில போறதுக்கும் விலைவாசி டக்குன்னு இறங்குறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து மூணு லாஜிக் இருக்குது. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து உற்பத்தி, இது எக்கனாமிக்ஸினுடைய பேஸ். உற்பத்தி, தேவை, தேவை, அடுத்தது விலைவாசி. இது மூணுத்துக்கும் தொடர்பு உண்டு விலைவாசி. இப்ப பொதுவா ஒரு பொருள் எப்ப வந்து விலை ஏறுது? இப்போ ஒரு தக்காளி எடுத்துக்குவோம். தக்காளி திடீர்னு கிலோ நூத்தி இருபது ரூபா போகுதுன்னா அப்ப என்ன ஆகும்னா உற்பத்தி குறையும். பாருங்க கீழே உற்பத்தி குறைந்து, உற்பத்தி குறைந்து தேவை அதிகரித்தால், தேவை அதிகரித்தால், இது மெயின் பாயிண்ட் எக்கனாமிக்ஸ்ல, தேவை அதிகரித்தால் விலைவாசி உயரும், உயரும். இது என்ன விரிவா சொல்லணும்னா, இப்ப ஒரு தக்காளி வந்து எல்லா இடத்துலயும் பெரும்பாலும் விளையறது இல்லை. ஒரு இந்தியா எடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்ல தான் விளையுது. அது குறி குறிப்பா ஒரு இயற்கை சீற்றமோ மழையோ வெள்ளமோ உற்பத்தி குறைஞ்சு போச்சுன்னா, இப்போ ஒரு இடத்துல இப்போ விழுப்புரம் மார்க்கெட்ல வருதுன்னா அது வர வேண்டிய ஒரு வழக்கமாக வர வேண்டிய ஒரு ஆயிரம் கிலோவுக்கு பதில் ஒரு நூறு கிலோ தான் வரும். அப்போ அந்த நூறு கிலோ வாங்குறதுக்கு ஒரு இருநூறு பேர் போட்டி போடுறாங்க. அப்போ ஆளுக்கு ஒரு கிலோ வாங்கணும்னா ஒன்றும் ஆகுது, நூறு கிலோ தான் உற்பத்தி, ஆனா தேவை இரநூறு கிலோ. போட்டி போடும்போது என்ன பண்ணுவோம்? ஒரு ரூபா வச்சு என்ன பண்ணுவான்? அவன் சொல்றது தான் விலை. ஐம்பது ரூபானா கொடுத்தா வாங்கணும், நமக்கு தேவையில்லை. அறுபது ரூபா கூட கொடுத்தா வாங்கணும். அதே மாதிரி சார் டைம்ல தான் வந்து தக்காளியோ வெங்காயமோ உற்பத்தி குறைந்து தேவை அதிகரித்தால் விலைவாசி உயரும். இப்ப இப்ப பாருங்க, அடுத்த மாசம் சம்மர் சீசன். அடுத்த உதாரணம் சம்மர் சீசன்ல மாம்பழம் சீசன். மாம்பழம் வந்து டன்னு கணக்குல லாரி லாரியா இறங்கும். அப்ப உற்பத்தி அதிகம். இப்ப நாம வந்து ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு தேவை வந்து ஒரு நூறு டன் தான் தேவை அண்ணா, அது எவ்வளவு வரும்? ஐநூறு டன் வரும். அப்ப உற்பத்தி அதிகரித்து உற்பத்தி அதிகரித்து உற்பத்தி அதிகரித்து இதுல போவோம். உற்பத்தி அதிகரித்து தேவை தேவை குறைந்தால், இந்த தேவை இங்கதான் தேவை குறைந்தால் குறைந்தால் என்ன ஆகும்? விலைவாசி குறையும். இது மெயின் பாயிண்ட். இது வந்து பல கேள்வி கேட்டிருக்காங்க. இதுதான் லாஜிக். இது உற்பத்தி குறைந்து தேவை அதிகரிச்சதுன்னா விலைவாசி உயரும். உற்பத்தி அதிகரித்து தேவை குறைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? விலைவாசி உயரும். அப்ப என்ன பண்ணுவாங்க? மாம்பழக்காரில் இருந்தா கிலோ ரெண்டு ரூபாய், மூணு ரூபாய், அஞ்சு ரூபாய் ஒரு ஒரு சாக்கு சாக்கு மட்டும் வச்சுக்கின்னு நம்ம கிட்ட வித்து விட்டுருவாங்க. அப்ப இந்த உற்பத்தி தேவை விலைவாசி இதை வச்சுதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த உற்பத்தி தேவை விலைவாசி இதை வச்சுதான் ஒரு நாட்டினுடைய நாட்டினுடைய மாநிலமோ பொருளாதாரம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த உற்பத்தி தேவை விலைவாசியை வச்சுதான் பணவீக்கம் பண வீக்கம் அடுத்தது பணவாட்டம். பணவாட்டம் இது வந்து பொருளாதாரத்துல வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த பணவீக்கம்னா என்ன, பணவாட்டம்னா என்னன்றது. இது போல இந்த பணவீக்கம் வரும்போது பணவாட்டம் வரும்போது தான் ரூபாயின் மதிப்பு ஏறும், ரூபாயின் மதிப்பு இறங்கும், இந்திய ரூபாயின் மதிப்பு. இது போன்ற சில முக்கியமான பதிவுகள்ல முக்கியமான விஷயத்தை வந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்ப்போம். இது போல இந்திய பொருளாதாரத்துல நிறைய சிம்பிளா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதுல இருந்து T N P S C group four புதிய பாடத்திட்டத்தின்படி இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியிலிருந்து இருபது கேள்வி அடுத்தடுத்து வர பதிவுகள்ல இது போல சிம்பிளா வந்து லாஜிக்கோட பார்க்கலாம். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.